அண்ணா வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா? ஜம்முன்னு சரியான காலைன்னா சந்தையில இந்த டாப் காலை தான் உங்களுக்கு.
இதான் பெரிய ஆளை.
சரியான காலை நம்ம உயரம் இருக்கு உங்களுக்கு.
நம்ம இடத்துக்கு மேல தானே இருக்கு.
நம்ம உயரத்து மேலதான் இருக்குன்னா வளர்ப்பு அருமையா வளர்த்துருக்காங்களே. காலை போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
பண்ணையில பல்லு 4 பல்லு தானே.
பல்லு நாலே பல்லு தானே?
ம், அதெல்லாம் பண்ணையில இருந்ததா.
எல்லாம் காலை தான். பண்ணையில இருந்த காலை தான் உங்களுக்கு. பண்ணையில இருந்த காலை தான். சூப்பரா இருக்கு. விலை எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
ஏன்னா 1.50 சொன்னாங்க.
எவ்வளவு?
1.50.
1.50 சொன்னாங்க. எவ்வளவு கேட்டீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி நீங்க?
முதல்ல 1.10ன்னு கேட்டோம்.
1.10 கேட்டீங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
1.25.
1.25. சரி, ஓகே. ஜம்முன்னு என்ன மதிப்புல வாங்கிருக்கேன்? கறி மதிப்பா எப்படி?
இது நோம்புக்காக அழகுக்காக வாங்கினது.
அழகுக்காக நோம்புக்காண்டி தான் வாங்கிருக்கீங்க. உங்க தேவைக்கு தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? உங்களுக்காண்டி தான் நீங்க வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே. சரியான காலம் முரட்டு காளையா வாங்கிருக்கீங்க. எப்போதும் இப்படி காலை தான் வாங்குவீங்களோ?
ஆமா, ஒரு வருஷம் வருஷம் ஒரு காலம் பெரிய காலம் வாங்க.
ஓ, பெரிய காலை எப்போதும் வாங்கிங்க. ஆனா இன்னைக்கு சந்தையில தான் டாப்பான காலைண்ணே. வரும்போது இப்படி காலை வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா, வருஷம் வருஷம் வந்து இங்க வாங்கிடுவோம்.
வாங்கியாச்சுண்ணே. வருஷம் வருஷம் எப்போ வாங்குவீங்க? சரி, ஓகே.
மாட்டுல நல்ல அளவிட்ட காளை. 50 ரூபா விலை சொல்லுது, 40 கிலோ விலை கேட்காங்க.
சரியான காலை அப்படிதானே?
சரியான ஆளை.
அது சரியான காலை. பல்லு எப்படி என்ன ஆகுதுயா?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. குணம்லாம் எப்படி இருக்கு? என்ன அது?
குணமெல்லாம் அருமையான குணம். இதோ அப்படியே தடவலாம்.
அருமையான குணம். சிமிழ் எப்படி இருக்குண்ணே?
சிமெல்லாம் அருமையா இருக்கு.
நல்ல தோரணையான காலை தான்.
ஆமா, சொல்லு 50 சொல்லியாச்சு, 40ல 2000 குறைச்சி கேட்காங்க. 40னா கொடுத்தான் ஃபைனலா.
சரியான காலை. ஜம்முன்னு இருக்கணும். முறை முட்டுமோ?
முட்டாது முட்டாது.
முட்டலாம் சரி. சாதுவான காலை தானே?
நல்ல குணம்.
நல்ல குணம். சாதுவான. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது கோயில்பட்டி.
கோயில்பட்டி. இந்த நாட்டு மாட்டை பத்தி சொல்லுங்க.
இது நாட்டுக்கடை இன்னும் பல்லே போடல.
பல்லே போடல.
ஆமா, 18 மாசம் தான் ஆகுது.
சரி, 18 மாசம் தான் ஆகுது.
ஆமா, இரு.
பல்லே போடலையோ?
வணக்கம்.
வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வாரிய?
கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகராண்ணே.
கொலை செய்யறது வாரிய அப்படிதானே?
ஆமா
சரியான காலம் முரட்டு காலை வாங்கிருக்க உங்களுக்குண்ணே.
ஆமா
சரி, நாட்டுக்காலை நீங்க பேசுங்க.
நாட்டுக்கால
நாட்டுக்காலை நாட்டுக்காலை வாங்கிருக்கீங்க ஜம்முன்னு.
ஆமா ஆமா. நாடு
காலை பத்தின காலை பல்லு எப்படி என்ன அது?
நாலு பல்ல, நாலு பல்லண்ணே, நாலு.
4 பல்லு காலை.
ஆமா.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாவ?
என்னண்ணா
விலை
1.10அண்ணே.
1.10. வாங்க சொன்ன விலை எவ்வளவு?
1.10 கேட்டாங்க, 90 ரூபா வாங்கணும்.
90 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
என்ன மதிப்புல வாங்கிருக்கீங்க தானே?
என்னண்ணா
என்ன மதிப்புல வாங்கிருக்கீங்க? என்ன கறி மதிப்பு இருக்கும்?
கறி 300 கிலோ இருக்குண்ணா, 300 கிலோ இருக்கும்.
300 கிலோ இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
ஜம்முன்னு வளர்த்துருக்காங்கண்ணா. வரும்போது எப்படி காலை வாங்க நினைச்சு வந்தீங்க?
வரும்போது இதுல
கூடின காலை வாங்க, குறைஞ்ச காலை வாங்கியிருக்கிறான்.
அப்படியா? இதோட பெரிய காலை வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா ஆமா ஆமா.
நீ காலை வரல. வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர் நாட்டுக்காலை அப்படிதானே?
காங்கயம்.
காங்கேயம் ஒரிஜினல். காலை போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அது பிரதர்?
பல்லு 2 பல்லு.
ரெண்டே பல்லு காலை, இளம் காலை தான். இளம் பொருள் தான் வச்சிருக்கேன் அப்படிதானே?
ஆமா, திருச்செந்தூர்.
நம்ம எந்த ஊர் வியாபாரி? திருச்செந்தூர் வியாபாரி.
வியாபாரில சம்சாரி தான்.
சம்சாரி தான். ஜம்முன்னு வளர்த்திருக்கல.
ம்,
எத்தனை மாசம் கண்ணுட்டில வாங்கி வளர்த்தீங்க பிரதர்?
இது ஒரு வருஷம் ஆகுது கரெக்டா.
ஒரு வருஷம் கரெக்டா வாங்கி வளர்த்து. ஒரு வருஷம் எங்க வாங்குனீங்க?
மணப்பாறை.
மணப்பாறையில வாங்குனீங்க. சரி, ரைட். இப்ப விலை எவ்வளவு சொல்லுது? என்ன அது?
55.
எவ்வளவு?
55 ரூபா சொல்லியிருக்கோம்.
55,000 ரூபாய் சொல்லுது. இதுவரை கேள்வி இருக்கு.
50 வரைக்கும் கேள்வி இருக்கு. 50 வரைக்கும் கேள்வி இருக்கு.
50 வரை கேள்வி. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
2 ரூபா கூட 2 ரூபா விட்டுடலாம். கூட 2 ரூபா விட்டுடலாம்.
கூட 2 ரூபா விட்டுலாம்.
ம், விட்டுற வேண்டியதான்.
52 விட்டுற வேண்டியதான். சூப்பரா வளர்த்துருக்கேன். சந்தை எப்படி இருக்கு? எத்தனை காலை கொண்டு வந்திய?
நாங்கள் நீங்கள் 7 காலம் எல்லாம் கொடுத்தாச்சு.
7 காலை கொண்டு வந்து எல்லாம் கொடுத்தாச்சு. ஒண்ணு இன்னும் ஒத்துக்க, இந்த ஒண்ணு ஒருத்தையா நிக்க அப்படிதானே?
ஒன்று தாண்டி.
சரி சரி, ஓகே.
வணக்கம்.
வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் பத்தமடையிலேருந்து வரோம்ண்ணே.
பத்தமடையில இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமா.
சூப்பர் நாட்டுக்கால வாங்கிருக்கீங்க.
ஆமா.
ஜம்மு. இது காங்கேயம் தானே?
இல்ல இல்ல இல்ல, நாட்டு மாடு, நாட்டு மாடு.
நாட்டு மாடு. சரி ஓகே. காலை பத்துல காலை பல்ல எப்படி என்ன அதுனே?
காலை ரெண்டு பல்லுண்ணே.
காலை ரெண்டே பல்லு, இளம் காலை தான்.
ஆமா.
நல்ல திமிழ்ல ஜம்முன்னு தோரணையா இருக்கனே.
ஆமா.
சரி ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பத்தமடையில இருந்து வரோம்.
பத்தமடையில இருந்து வாரீங்க. வருஷம் வருஷம் இப்படி காலை தான் வாங்குவீங்களா?
ஆமா, வருஷம் வருஷம் வாங்குவோம். இதோட பெருசா வாங்குவோம்.
சரி.
இந்த வருஷம் கொஞ்சம் பசங்க எல்லாம் கம்மியா இருக்கிறதுனால சின்ன காலையா பிடிச்சிருக்கோம்.
சின்ன காளையா போதும்னு நினைச்சு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா.
என்ன விலை சொன்னாங்க?
இது சொன்னது 80 ரூபா சொன்னாங்க.
80,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா. 65 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? என்னன்னா 65ன்னு முடிச்சிருக்கு.
65ன்னு முடிஞ்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட் வேலி நாங்க 60 ரூபாய் கேட்டோம்.
60 ரூபாய் கேட்டிய.
ஆமா.
65ன்னு முடிச்சு மன திருப்தி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எத்தனை காலம் பாத்திருப்பீங்க? காலை எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில நாங்க ஒரு 6 மணிக்கு வந்தோம்.
எத்தனை காலம் பாத்திருப்பீங்க?
நாங்க ஒரு 7-8 காலை பார்த்தோம்.
சரி.
எங்களுக்கு இது மட்டும்தான் கொஞ்சம் மன திருப்தி அமைஞ்சது.
இந்த காலை பிடிக்க காரணம் என்னன்னு அதை பத்தி சொல்லுங்க.
இது கலரு ஒண்ணு. ஆமா, ஒண்ணு நாட்டு காலையா ஆயிட்டு.
நாட்டுக்கால தோரணை.
ஆமா.
பிரதர், எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
ஆ, மேலப்பாளையம்.
மேலப்பாளையத்துல தான் வரீங்க. சந்தையில ஒரு சரியான காலை, டாப்பான காலை வாங்கியிருக்கேனே.
ஆமாம்,
காலை பத்தி சொல்லுங்க. காலை பல்லு எப்படி என்ன அது?
4 புல் காளை.
பல்லு 4 பல்லு காலை, ஒரிஜினல் நாடு அப்படிதானே?
ஆமாம்
திமிழ் தோரணை பக்காவா இருக்கானே.
ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
1.5 லட்ச ரூபா சொன்னாப்புல.
1 லட்சம் ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
1.5 லட்சம்.
1.5 லட்சம் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ஒன்றுக்கு முடிச்சிருக்கு.
ஒண்ணு முடிச்சு கரெக்டா 1 லட்சம் முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
முடிச்சிருக்கு.
எப்போது இப்படி காலை தான் வாங்குவீங்களா?
ஆமாண்ணே,
நாட்டு காலை தான் வாங்கினேன். வருஷம் வருஷம் மேலப்பாளையம் சந்தையில தான் வாங்கினேன்.
ஆமாம்,
இதோட பெரிய காலை தான் எடுப்பீங்க.
பெரிய காளை தான்.
இந்த மாதிரி காலை வந்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்.
வாங்க.
என்ன தட்டி பார்த்துட்டு இருக்கிய?
அது மாடு சென மாடு.
மாடு சன மாடு.
ம்.
எத்தனை மாசம் சனையா இருக்கும்? என்ன யாதியா?
8 மாதம் இருக்கு.
8 மாசம் கன்ஃபார்மா இருக்கும் அப்படிதானே?
கன்ஃபார்ம் இருக்கு.
செக் பண்ணி வாங்கிட்டிய.
என்ன இருக்கு?
எப்போதுமே நீங்க வந்து இப்படி தட்டி பார்த்தா வாங்கியேனே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாடை வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம் இல்ல இப்படி என்ன அது?
வேற ஆளுக்கு வாங்கி கொடுத்துருக்கு.
வேற ஆளுக்கு நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க. தரகரா தான் இருக்கீங்க.
தரதான்.
கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் அனுபவம்.
ஆமாம் ஆமாம்.
40 வருஷம் அனுபவம் இருக்கு அப்படிதானே? சரி ஓகே. இந்த மாடு 8 மாசம் சனை.
8 மாதம் இருக்கு.
எத்தனை மாசம்? 3 மாசம் சனையில இருந்து பாத்துருவீங்களோ?
4 மாதம் ஆகும்.
4 மாசம் தான் பார்க்க முடியும். அதுக்கு இல்லைன்னா பார்க்க முடியாது.
அது தெரியாது.
வெறும் வயசுல பாப்பீங்களா இப்படி என்ன அது?
சும்மா சென்னையிலே பார்ப்போம்.
சந்தை தண்ணி எப்படி குடிச்சாலும் பிரச்சனை இல்லை, பாத்து கரெக்டா பார்த்து சொல்லிடுவேன்.
பார்க்கலாம்.
இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனதே கிடையாது.
கையிலான கிடையாது.
ஃபெயிலியர் எனக்கு அப்படிதானே?
ம் ம்
ஆனா சென்னை பாக்கல எளிமையான முறையில பாத்துருந்தீங்க.
ம்.
இந்த மாடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
40 ரூபா மாடு.
40 ரூபா.
45 ரூபா சொன்னால் 40 ரூபாய்க்கு வாங்க.
40 ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ம்.
இன்னும் ஒரு மாசம் கண் போட்டுரும்.
ஒரு மாதிரி 55 ரூபாய்க்கு விற்க மாடு.
55 ரூபாய்க்கு மாடு வைக்கும் அப்படிதானே?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஒரு மோட்டி டைப்பான மாடு.
ஆமா ஆமா.
சுத்த கருப்பா? சுத்த கருப்பு. கைப்பால் மாடா கண்ணு மாடா?
கைப்பால் மாடு தான்.
கைப்பால் மாடுதான்.
ஆமா.
சரி ஓகே. கறவை எவ்வளவு இருக்க மாட்டல?
தர வேண்டும் 8க்கும் 7 போறாது.
7க்கு தப்பு வராது.
ஆமா,
சரி ஓகே. 7 கன்ஃபார்ம் தப்பு வராது.
அதை போறாது.
குணமா நல்லா இருக்கா?
நல்ல சாதாரண குணம்.
சாதுவான மாடு. இளஞ்சனாருக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்ல.
அதெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன விலை சொல்லுதிய?
இப்ப 30 ரூபாய் கொடுத்துருக்கு.
எவ்வளோ?
30 ரூபாய் கொடுத்துருக்கு.
30 ரூபாய் தான் கொடுத்துருக்கிய.
ஆமா.
இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டு வந்திய?
இன்னைக்கு 6 மாடு வந்துச்சு.
6 மாடு வந்து இன்னைக்கு ஒரு மாடு கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு.
ஆமா, எல்லாம் கொடுத்தாச்சு.
பரவாயில்லையா? வியாபாரம் இருக்கீங்க?
அதனால பரவாயில்ல.
நல்லா இருக்கேண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் திருவிதாங்கோட்லேருந்து வரோம்.
எங்க இருந்து வாரிய?
கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு, அஞ்சோணம் முஸ்லீம் ஜமாத்.
Okay okay. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
மொத்தம் 11 மாடு வாங்கிருக்கேன் சார்.
மொத்தம் காலை 11 காலை பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
11 காளை வாங்கியிருக்கேன். பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போகலாம்.
ஃபுல்லா நாட்டு காலை தான் பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கீங்க உங்களுக்கு.
ஃபுல்லாக நாட்டு காளை தெளிச்சு வாங்கியிருக்கோம்.
ஃபுல்லா நாட்டு 2 பல்லு 4 பல்லு இந்த மாதிரி தான் வாங்கிருக்கேன்.
ஆமாம் ஆமாம், 2 பல் 4 பல்.
ஆவரேஜ் என்ன விலையில இருந்து என்ன விலைக்கு வேற வாங்கிருக்கீங்க?
ஆவரேஜாக ஒரு 40 ரூபா, ஆவரேஜ் 40 ரூபா அடக்கம்.
ஆ 40 ரூபா கரையும். அது கூட எல்லாம் வாங்கல அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெளிச்சு வாங்கிக்கிறோம்.
40 ரூபா வரைக்கும் எல்லா காலையும் அப்படி பார்த்து பார்த்து தெளிச்சு வாங்கிருக்கீங்க. சரி ரைட்டு. எப்போதும் இப்ப இங்க வந்தா வாங்கல? வருஷம் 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 எத்தனை காலம் எப்போதும் வாங்குவீங்க?
வருஷம் தோறும் இங்கே தான் வந்து வாங்குவோம். ஒரு 10 11 இந்த ட்ரிப்பு கொஞ்சம் கூட வாங்கிக்கிறோம், 11 வாங்கிக்கிறோம்.
11 கூட ஒரு காலை வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், பரவாயில்ல, ஞாபகம் பரவாயில்ல.
விலைகள் பரவாயில்லையே அப்படின்னா? பரவாயில்ல. நாகர்கோயில்ல சந்தை கிடையாதா?
நாகர்கோயிலில் இருக்குது, வடசேரில் இருக்குது, திங்கள் சந்தையில் இருக்கு, கடையில்.
சரி. ஓகே.
ஆமாம்,
ஆனா ரேட் அங்க கூடுதல் வருமோ?
இது எங்கிட்ட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
கூடுதல் வரும்.
ஆமாம், நல்லா இருந்தால் திருப்தியாக வாங்கிட்டு போகலாம்.
அதனால இங்க வந்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? திருப்தியா மன திருப்தியா வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போகலாம். ஆமாம், ஓகே.
எல்லாம் நாட்டுக்காலை தெளிச்சுதான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், எப்போ இதே மாதிரி தான்.
நாட்டுக்காலை தான் எப்போதும் பக்ரீத். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு சூப்பர் காளை ரெண்டு ஒரிஜினல் காங்கேயம் காளை பிடிச்சவங்க.
ஆமாம், பல்லு இன்னும் போடல.
பல்லு எப்படி என்ன ஏதுனே? பல்லு என்ன போடல, பல் போடாத காளை தான்.
ஆமாம், சுத்தமல்லி.
சரி, நமக்கு எந்த ஊர்ண்ணே? சுத்தம் மல்லி. சரி ஓகே. விலை எவ்வளவு சொல்லு என்ன ஏதுனே?
அதான் 90.
90 ரூபா சொல்லுதியே.
ஆமாம்,
சரி ஓகே. இதுவரை கேள்வி இருக்குண்ணே?
7 85 முடியாது.
85 ரூபா கேள்வி இருக்கு அப்படிதானே? சரி ஓகே. என்னெல்லாம் பழக்கிருக்கீங்க? என்ன அது தட்டு வண்டி உலருது இது எல்லாமே பழக்கியாச்சு.
தட்டு வண்டி உழவு ஆமாம் ஆமாம் ஆமாம்
தன்னுடைய சாதாரண கண்ணுட்டி தான் அப்படிதானே? சரி, ஃபைனலா எவ்வளவு விட்டுறலாம்? எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
ஆமாம்.
எவ்வளவு விடலாம்? எவ்வளவு விடலாம் ரூபா?
வேணா 9 நாள் 90 நாள்.
90 ரூபா தான் ஒண்ணு.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்ல காங்கேயம் காளையை பார்த்து 3 காளை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஒவ்வொரு காளையை பத்தி சொல்லுங்க என்ன ஏதுன்னு.
ஒவ்வொரு காலை ஒரு காலையெல்லாம் 40 ரூபாய்க்கு கேட்டாங்க.
40 ரூபாய் கேட்டாங்க.
ஆமா, 45 ரூபா கொடுத்துடலாம்.
45 ரூபா கொடுத்துடலாம். இந்த ஜோடி எவ்வளவு சொல்லுதிய?
அது ஜோடி 85 ரூபா சொன்னேன். என்னடா
85 ரூபாய் சொல்லுதியா? எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு 80 ரூபாய் அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
80 ரூபா அனுசரிச்சு கொடுக்கலாம். சரி ரைட்டு. பல்லு எப்படி என்ன யாது?
4 பல்லு 6 பல்லு
4 பல்லு 6 பல்லு எல்லாம் எல்லாம் பொருள் தான் உங்களுக்கு. எல்லாம் சாதுவான மாடு தானா?
எல்லாம் பொருள் தான். நல்ல சாதுவான மாடு, நல்ல பொருள் தான்.
நல்ல பொருள் தான். இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு என்ன யாது?
சந்தை நல்லதான் விற்பனா, நம்ம மாடு தான் விற்கல.
நம்ம மாடு தான் விற்கலன்னா எல்லாம் மூடி தான் கேட்காங்க.
ஆமா, அதெல்லாம் நல்லா தான் வித்துருக்கு.
வண்டி மாடு கேட்கல யாரும் அப்படிதானே?
கேட்கல கேட்கல.
சரி, எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே. நல்லா இருக்கேன்.
சூப்பர் மாடு அப்படிதானே?
ஆமா
நல்ல ஒரு கைப்பாலான மாடு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
ஆமா, 2000 மாடு.
2000 மாடு. கறவை எவ்வளவு இருக்கும் என்ன அது?
ரெண்டு பேரும் 10 லிட்டர் இருக்குண்ணே.
ரெண்டு வேளையும் சேர்த்து 10 லிட்டர் பால் இருக்கும்.
ஆமா
மட்டி தெரிச்சலாம் எனக்கு. கைப்பால் மாடு தானே?
ஆமா ஆமா.
கைப்பால் மாடு தான். விலை எவ்வளவு சொல்லு?
கைப்பால் இளங்கண்ணு, இளங்கண்ணு மாடு.
இளங்கண்ணு கண்ணு மாடு தான்.
ஆமா, கண் மாடு தான்.
விலை எவ்வளவு சொல்லுதிய?
விலை 38 ரூபா தான் சொல்லுது.
38 ரூபா சொல்ல. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
35 ரூபா கேட்காங்க.
35 வரை எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
ஒரு 1000 குறைச்சி வேணா விடலாம்ண்ணே.
1000 ரூபா குறைச்சு அதுக்கு இல்லைன்னா விட முடியாது அப்படிதானே?
அதுக்கு விட முடியாது.
ஆனா மாடு நல்ல மாடு.
மாடு நல்ல மாடு, அதெல்லாம் சூப்பர் குணம்ண்ணே.
குணமா நல்லா இருக்கா? சாதுவான மாடு. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை. எப்படி இருக்கா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கியா? எந்த ஊர்ல இருந்து வர?
லாயம், நாகர்கோவில். மாதவலாயம், நாகர்கோவில்.
நாகர்கோயில்ல இருந்து வர அப்படிதானே? ஒரு காளை ஒண்ணு வாங்கியிருக்க.
ஆ,
காளை பத்தி சொல்லு. இந்த காளை பல்லு எப்படி?
பல்லு 4 பல்லு போட்டிருக்கோம்.
பல்லு 4 பல்லு போட்டிருக்க அப்படிதானே?
ஆமா, ஒரு தலை குர்பான்.
எத்தனை காளை மொத்தம் வாங்கிருக்கீங்க? இந்த ஒரு காளை தான், அந்த பெரிய காளை வாங்கிருக்கீங்க.
ஆமா
பக்ரீத்துக்காண்டி வாங்கிருக்கீங்களோ? இதுக்காண்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி ஓகே. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
விலை லட்ச ரூபா கேட்டாங்க, 70,000 ரூபாய்க்கு வாங்க.
70 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? மன திருப்தியா வாங்கியாச்சா?
ஆமா.
மன திருப்தி வாங்கியாச்சு. எத்தனை படிக்கீங்க?
7th போறேன்.
7th போறீங்க அப்படிதானே? சரி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ரெண்டு காளை.
ஆமா.
அப்படிதானே?
ஆமா.
காளை பத்தி சொல்லுங்க. நாட்டு காளை.
காங்கேயம் காளை.
காங்கேயம் காளை.
ஆமா.
பல்லு எப்படி என்ன யாது?
ரெவேண்டு பல்லு. ரெவேண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. உங்க வீட்டுல உள்ள காளை தான் உங்களுக்கு?
ஆமா.
சரி, விலை எவ்வளவு சொல்லுங்க?
85 சொன்னேன்.
85,000 ரூபாய் சொல்றீங்க.
ஆமா.
எவ்வளவு விலை கொடுக்கலாம்?
70 ரூபாய் கேள்வி.
எவ்வளவு கொடுக்கலாம்?
80 நாள் ஆசை கொடுப்பாங்க.
80 நாள் ஆசை கொடுக்கலாம். வீட்டு தான் கொண்டு போனோம் அப்படிதானே?
ஆமா.
எதுக்கெல்லாம் பழக்கிருக்கிய?
ஆமா.
என்னெல்லாம் பழக்கிருக்கிய?
வண்டியில தட்டு வண்டியில ஓடும்.
தட்டு வண்டி உலகெல்லாம் பழக்கிருக்கீங்களா? அப்படி எல்லாத்தையும் பழக்கியாச்சு.
எல்லாத்துக்கும் அடிச்சு.
சாதாரண கண்ணுட்டி தானே ரெண்டுமே?
ஆமா. காங்கேயம்.
காங்கேயம் கண்ணுட்டி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
காலை ஒரு மாதிரி தலை ஒரு மாதிரி ஆட்டுது பயங்கரமா.
மாடு தொழு மாட்டு பிறவி. தொழு பிறவி.
தொழுப்பிறவி மாடு அப்படிதானே? ஓ, காட்டுலயே மேஞ்ச மாடு.
ஆமா ஆமா.
ரொம்ப சீரிட்ல நிக்கிறேன்.
ஆமா ஆமா.
முட்டிருமோ?
ஆமா, வேற ஆள முட்டும்.
வேற ஆள் முட்டிரும். சரி, காலை பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு சேர்ந்துச்சு, இப்ப சேருது.
பல்லு இப்பதான் சேர்ந்துருக்கு அப்படிதானே? விலையில எவ்வளவு ரெண்டு சேர்த்து சொல்லுதியா?
ரெண்டு சேர்த்து 1.70 சொன்னேன்.
1.20.
70.
1.70 சொல்லுதியா? எது வரை கேள்வி இருக்குண்ணே?
ஒரு 1.30 வரை கேட்க.
1.30 வரை கேட்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம் நினைக்கிய?
ஒரு 1.60 நெருங்கிட்டுனாலே விட்டுருவேன்.
1.60னா விட்டுலாம் அப்படிதானே? காலை ஜம்முன்னு வளர்த்துருக்காங்கண்ணே. எந்த ஏரியா மாடு?
ஏன் மாடு தான் இது, காளை ஏன் மாடு தான்.
உங்க காலை தானே?
சொந்த மாடு.
நமக்கு எந்த ஊரு?
ஏன்னா கொடியங்குளம் 45 மாடு நாட்டு மாடு வச்சிருக்கேன்.
ஃபுல்லா நாட்டு மாடு. கடை மாடு வச்சிருக்கீங்களோ?
ஆமா ஆமா.
இல்ல கடை மாட்டுல இருந்த மாடு அப்படிதானே?
ஆமா. இடம்
சரி, நீங்க தான் கொண்டு வந்தீங்களோ?
ஆமா.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம திசால பக்கம் தச்சவளை.
தச்ச வேலை. சரி, ஓகே. இந்த காலை எப்படி சொல்லுங்க, காலை பல்லு எப்படி என்ன யாது?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு அப்படிதானே?
ஆமா, காங்கேயம். காங்கேயம்.
இது ஒரிஜினல் காங்கேயமா?
ஒரிஜினல் காங்கேயம் தலைவரா.
ஒரிஜினல் காங்கேயம்.
ஆமா.
முட்டை வைக்கலாம் ஒண்ணும் செய்யாதா?
ஒண்ணும் செய்யாது.
ஒண்ணுமே செய்யாது. சாதுவா தான் இருக்குண்ணே.
சாதுவான மாடு.
எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க?
நம்ம 1 ரூபாய்க்கு மேல எதிர்பார்த்தோம்.
சரி, ஃபைனல் எவ்வளவு விட்டுருக்கீங்க?
1 ரூபாய்க்கு 3 ரூபா குறைச்சு தான் விட்டுருக்கோம்.
ஓ, 97 தான் விட்டுருக்கேனே.
ஆமா ஆமா.
சரி, நாட்டுக்கால சிம்ல நல்லா இருக்கு. பக்கத்துல போக முடியாதோ?
அது யாராலும் ஒண்ணும் செய்யாது.
ஒண்ணுமே செய்யாது.